வணக்கம். மீண்டும் Money Pechu உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சனிக்கிழமை, உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன். நேற்று உங்கள் கேள்விங்களை அமைச்சிருப்பீங்க நான் நம்புகிறேன்.
சார், நிறைய பேர் கேள்விகள் அனுப்பியிருக்காங்க நம்ம வீடியோ போட்டதுக்கப்புறம்.
ம்
இந்த கமெண்ட்ஸ்ல நம்ம நிறைய பார்த்ததுல என்ன டிஃபரன்ஸ் தெரிஞ்சதுன்னா, ஒரு போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து நாட்கோ விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. போன வாரம் இண்டஸ்இன் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்படியே ஒரு அப்படியே ஒரு ஷிஃப்ட் நடந்திருக்கு. மணப்புரம் வந்து லாபத்துல இருக்கேன், நான் நீங்க சொன்னப்ப கன்சிடர் பண்ணேன், இப்ப ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் லாபத்துல இருக்கேன், உங்களை புரிஞ்சுக்கவே முடியலையேப்பா அப்படின்ற மாதிரி கமெண்ட்ல வந்து வாரத்துக்கு வாரம் அந்த டிஃபரன்ஸ் தெரியுது சார். இப்போ மணப்புரம்ல என்னதான் நடக்குது?
மணப்புரத்தை வந்து நந்தகுமார்னு ஒரு மேனேஜர் இருந்தார். That is managing director. அவங்க ஃபேமிலியில் nobody is there to take it over to the next generation. So அவங்க ப்ரமோட்டரில் அடுத்த ஜெனரேஷன் ஆள் இல்லை. ஸோ மேனேஜ்மெண்ட் என்ன ஆகும்னு ஒரு டவுட் இருந்தது. ஸோ அதனால் அதுக்கும் முத்தூட்டுக்கும் ஒரு கேப் இருந்தது.
ம்.
இப்போ பெயின் கேபிட்டல்னு ஒரு பிஇ ஃபண்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து eighteen percent already fresh capital in infuse பண்ணுறாங்க.
ம்.
Up to twenty six percent மார்க்கெட்லேருந்து வாங்குவாங்க. யாரெல்லாம் வேணுமோ அந்த ஷேர்ஸை அவங்க சரண்டர் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக நாற்பத்தி ஒரு பர்சன்ட் வரைக்கும் போகும். ப்ரமோட்டர்கிட்ட இருக்க டுவெண்ட்டி எயிட் அப்படியே இருக்கும். So nearly seventy percent owned by ப்ரமோட்டராக மாறலாம். பேலன்ஸ் தான் வெளில இருக்கும். ஸோ பெயின் கேபிட்டல் என்ன பண்ணுவான், more professionally run company. So business இன்னும் ஃபாஸ்ட்டாக எக்ஸ்பேண்ட் ஆகும். அடுத்த அஞ்சு வருஷத்தில் நல்ல ரிசல்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஹவவர் யாருக்கெல்லாம் பயமாக இருக்கும், ஏன்னா ஓவராலாக மார்க்கெட் இப்படி தான் வீக்காக தான் இருக்கும். பயமாக இருக்குன்னா விற்றுட்டு ஓடி போயிடுறது பெட்டர். உங்களுக்கு பயமாக இருக்குது, ஏன்னா சில பேர் ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபத்தில் இருப்பாங்க. என்ன மாதிரி இருக்கிறவங்க செவன் டைம்ஸ் எயிட் டைம்ஸ் லாபத்தில் இருக்கும். அண்ட் இது ரெகுலராக எவ்ரி குவார்ட்டர் டிவிடெண்ட் கொடுக்குற company. So nothing wrong, in fact it is good news. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ப்ராப்ளம் இல்லை. பட் மார்க்கெட் வாலட்டாலிட்டிலாம் நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. So if you have better avenues you can take a look at it.
Okay sir, இப்போ நம்ம வந்து லஞ்சுக்கு அப்கிரேட் ஆகலாமா? எஃப்ஐஐ வேற உள்ள பணம் போட ஆரம்பிச்சிருக்காங்க.
F I I ஒரு வாரம் ஒரு நாள் போட்டிருக்காங்க.
ஒரு நாள் போட்டிருக்காங்கல்ல சார், ஏழாயிரம் கோடி உள்ள போட்டிருக்காங்க.
ஒரு நாள் அது ஏதாவது அந்த ஏழாயிரம் கோடி எதுக்கு வந்தது, ஏன் வந்ததுன்னா நம்மளுக்கு தெரியாது.
அது அப்படியே கண்டினியூ ஆகுமோ? ம்.
ஸோ ஃபண்டமெண்டலாக ஏதாவது மாறி இருக்கான்னா மாறலை.
ம்.
ஸோ ஃபண்டமெண்டலாக மாறி இருக்குன்னா ரிசல்ட்டு தெரியணும். ரிசல்ட்டு ஏப்ரல் இருபதாம் தேதி வரைக்கும் தெரியாது. அண்ட் ஆல்ரெடி ஆசென்ச்சர் என்ன சொல்லிட்டான்னா, இந்த ஐடி ரிசல்ட்ஸ் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டான். ஸோ ஐடி நல்லா இருக்காது, எஃப்எம்சிஜி நல்லா இருக்காதுன்னா மார்க்கெட்டை மட்டும் ஏறும்னு நம்மளால் சொல்ல முடியாது. உங்களுக்கு ஒரு ப்ரீதர் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். So and lot of stocks are still within tiffin coffee range. So இப்படியே தான் நான் சொல்கிறேன், கோவிட் டைமில் வந்தவங்களுக்கு ஒரு பேஷன்ஸுங்கிறதே வந்து ஒன் வீக் டைம் ஃப்ரேம் தான். இது ஒன் வீக்கில் தான் டிசைட் ஆகுது. நீங்கள் டீ கடை வச்சிங்கன்னா பல வருஷம் டீ கடை ஓட்டினா தான் வரும். லைக் பேண்டமிக் முன்னாடிலேருந்து ஐ ஓன் மணப்புரம் ஏழு எட்டு வருஷமாக இருக்குது. ஸோ ஒரு அஞ்சு வருஷம் ஒரு கம்பெனியில் நீங்கள் பொறுமையாக இருக்க முடியாதுன்னா அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி வேஸ்ட்.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்களும் நானும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நீங்க ஒரு கம்பெனி வந்து இல்ல சார், நோ.
இண்டஸ்இன் பேங்க்கை தான் நீ சொல்கிற?
நான் சொல்றது பத்து வருஷத்துக்கு முன்னாடி. நான் அந்த கம்பெனியை மென்ஷன் கூட பண்ணல.
சின்டெக்ஸ் சொல்கிறியா? சி சின்டெக் என்ன என்னடா you can discuss the company.
இல்ல, நான் கேள்வியை முடிச்சிடுறேன் கேள்வியை முடிச்சிடுறேன். நீங்க ஐயோ Okay, நான் கேள்வியை முடிச்சிடுறேன். அது என்னாச்சு, நீங்க வந்து சின்டெக்ஸ் வந்து நம்ம ஜென்ரலா அப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது சின்டெக்ஸ் can be கன்சிடர்டான்னு நீங்க அப்ப சொன்னீங்க. டூ தௌசண்ட் தேர்ட்டீன் அப்ப சொன்ன ஃபோர்டீன் டைம்ல சொன்னீங்க.
அப்போ டூ தௌசண்ட் தேர்ட்டீன்
அப்போ நான் சும்மா ஒரு நூறு ஷேரு அறுபது ரூபாய்க்கு வாங்கி வச்சேன். அது அப்படியே விழ ஆரம்பிச்சது. முப்பது ரூபாய்க்கு வந்தது. திரும்ப வாங்க ஆரம்பிச்சேன். நீங்க என்ன சொன்னீங்க, ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரும்போதே no this is not going to be good, வேணாண்டா அப்படின்னு சொல்லி நீங்க எனக்கு சிக்னல் கொடுத்துட்டீங்க. ஆனா நான் என்ன பண்ணேன், நான் தான் பத்து வருஷம் வச்சிருக்கிறதுக்கு ரெடி தானே அப்படின்ற தாட்ல முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன், இருபது ரூபாய்க்கு வாங்கினேன், பத்து ரூபாய்க்கு வாங்கினேன், அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன். கடைசியில அது ஐம்பத்தஞ்சு பைசாக்கு போயிடுச்சு. ஐம்பத்தஞ்சு பைசாக்கு போனப்ப நான் தான் போட்டது அறுபது ரூபா போட்டிருக்கேன். அறுபது ரூபாய்க்கு ஒரு ஷேர்ன்ற மாதிரி வாங்கி ஆவரேஜ் முப்பது ரூபாய்க்கு நம்ம வச்சிருக்கேன். போட்டுட்டேன், ஒரு பத்தாயிரமோ என்னமோ போட்டுட்டேன். ஐம்பத்தஞ்சு பைசா என்ன என்ன ஆயிட போகுது, பத்து முப்பது ரூபாய்க்கு வாங்கின ஷேர் ஐம்பத்தஞ்சு பைசாக்கு வந்துருச்சு. போடு மறுபடியும் ஒரு பெட்டு, ஐம்பத்தஞ்சு பைசாக்கு திருப்பி ஒரு மூவாயிரம் ரூபாய்க்குள்ள போட்டேன். ஆவரேஜ் ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்து நிறுத்தி பார்த்தா டக்குன்னு அந்த நேரத்துல சின்டெக்ஸ் ரிலையன்ஸ் வாங்குறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்தது. அடுத்து ஒரு ஃபார்ட்டி டேஸ்க்கு டெய்லி அப்பர் சர்க்கியூட் நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் என்னமோ போச்சு சார். டக்குன்னு வித்துட்டு வெளியே வந்துட்டேன். இதை நான் உங்ககிட்ட சொன்னதில்லை.
அண்டப்பாவி, இந்த வேலையெல்லாமாடா செய்வே நீ?
ஆனா இந்த ரிஸ்க் எடுத்ததுனால தான் எனக்கு ரிவார்டு. நல்ல கம்பெனின்னு நினைச்சு நான் வாங்கி வைக்கிற கம்பெனி.
பத்தில் நாலு அது மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், பத்தில் நாலு கம்பெனி ஃப்ளாப் ஆகும். எவ்வளோ பெரிய கம்பெனி, டெக்ஸ்டர் ஷூஸ்னு ஒரு கம்பெனி, டைவர்சிஃபைட் ரீட்டைல்னு ஒரு கம்பெனி, இதெல்லாம் வாரன் பஃபட்டே கவுத்துது. அவர் ஏர்வேஸே வாங்க மாட்டேன்னு ஏர்வேஸ் வாங்கி அவரை கவுத்துது. எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் பத்தில் நாலு போகும்,
கரெக்ட். ஆனா இந்த மாதிரி ஒரு நான் எடுத்தது ஒரு ஸ்டூப்பிடான ஒரு பெட்டு சார். அது எனக்கே தெரியுது. அது ஒரு ப பத்து வருஷத்துக்கு முன்னாடி விளையாட்டுத்தனமா எடுத்த ஒரு பெட்டு. பட் லக்கிலி எனக்கு அது ப்ராஃபிட் ஆயிடுச்சு அப்படின்னு. இப்ப இருக்கக்கூடிய இந்த மார்க்கெட் சுச்சுவேஷன்ல நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றது நீங்க சொன்னீங்களா, இந்த கோவிட்ல வந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒன் வீக் தான் அப்படின்ற சுச்சுவேஷன்ல இந்த மாதிரியான பெட்ஸ் எல்லாம் எடுக்கிறது எவ்வளவு ரிஸ்க் இந்த மாதிரியான ஒரு மார்க்கெட் டைம்ல?
காணாமல் போயிடுவேன். நேற்று ஜிஜி இன்ஜினியரிங் பற்றி பேசினார்.
ம்.
ஸோ சின்டெக்ஸ் ஒரு பிராண்டு இருந்து அது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கடன் இல்லாத கம்பெனி தான் பெஸ்ட்டு, especially when you don't know the promoter.
ம்.
ரெண்டு, நான் இது என்னோட மெட்ரிக்ஸ்.
ம்.
பி டு சி அந்த லெவலில் பிராண்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
ரெண்டாவது கடன் இருக்கக்கூடாது.
ம்.
மூணாவது ப்ரமோட்டர் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கும். Then he has skin in the game. Promoter விற்றுட்டானா நீங்களும் வித்து. இது அந்த காண்டம் கம்பெனிக்கு அதான் ஆச்சு.
கியூபிட்.
ஏன்னா ப்ரமோட்டர் நல்லா நடத்திட்டு இருந்தால் நல்லா காசு பண்ணும். ப்ரமோட்டர் தப்பான ஆள்கிட்ட விற்றுட்டு போயிட்டான். நான் அவன் வந்து அமெரிக்காவில் செட்டில் ஆகணும். அவன் விற்றானோ இல்லையோ, இவன் வாங்கினவன் ஃப்ராடுன்னு தெரிஞ்சோன்னா ப பதி அடி பின்னிடுச்சு. ஸோ இந்த small cap company promoter seventy five percent இருக்கணும், பி டு சியாக இருக்கணும். இப்போ இந்த ஜிஜி இன்ஜினியரிங்னு வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் ஆர்டர்னு அனௌன்ஸ் பண்ணி தூக்கி விட்டாங்க. அதில் தான் B to C, B to பியில் தான் ப்ராப்ளம். பி டு சினா கஸ்டமருக்கு என்ன விற்கிறான்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும்.
ம்.
ஃபோன் பண்ணி இப்போ இப்போ கல்கட்டாவில் இது ப்ராடக்ட் பிராண்டு ஓகேன்னா கல்கட்டாவில் அவன் சொந்தக்காரன் எவனாவது இருப்பான், கூப்பிட்டு கேட்டுட்டு இதை விற்குதா இல்லையான்னு கேட்டுடலாம். அந்த கம்பெனிக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பான். அது மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். இதில் வந்து when you cannot verify, there is no way to verify, there is no way you can touch a company. எப்போதுமே இந்த சோலார் இதெல்லாம் ஃபேடு. பவர் பண்ணி ரெடி பண்ணி கவர்மெண்ட்டுக்கு தான் சப்ளை பண்ணணும்.
ம்.
கவர்மெண்ட் அந்த பவரை ஃப்ரீயாக கொடுப்பான். கவர்மெண்ட் டைம் காசு வாங்குறதுக்குள்ளே உங்களுக்கு தாவு தீந்துடும். அப்போ அந்த கம்பெனி நீங்கள் தொடணுமா வேணாமான்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும்.
Okay sir, fine. இப்போ இப்போ இந்த இண்டஸ்இண்ட் பேங்க் பிரச்சனை வந்து பெருசா போயிட்டு இருக்கு. பப்ளிக் செக்டார் பேங்கை பொறுத்த வரைக்கும் நாங்க ரைட் ஆஃபே பண்ணிட்டோம் அப்படின்னாலும் அதை நாங்க ஓப்பனா சொல்லிடுறாங்க.
ம்
பப்ளிக் செக்டார் பேங்க் அவங்களோட இழப்பு வந்ததுன்னா அதை ஓப்பனா சொல்லிடுறாங்க. இவங்க இண்டஸ்இண்ட் பேங்க் சொல்லவே இல்லையே, மூணு குவார்டரா சொல்லல. அப்ப இங்க வந்து அந்த இன்டெகிரிட்டிங்கிறது ஒண்ணு அடிபடுதுல.
திரும்பி நான் சொல்கிறது இதுதான். ஆம்ப இதில் வந்து என்பிஏவை அது வெளில வந்திருக்கும். குவார்ட்டர் நைன்ட்டி டேஸ் பணம் கட்டலைன்னா என்பிஏ. இதான் ஆர்பிஐ ரூல். ஆர்பிஐ ஆடிட் பண்ணுவான், வெளில வந்தாலும் ரைட்டா. எஸ் பேங்க்கு ப்ராப்ளம்ங்கிறது பல வருஷமாக எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா, இண்டஸ்இண்ட் பேங்க்ல இந்த ப்ராப்ளம்ங்கிறது ஒரு சீனியர் அபிஷியல் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் மூணு குவார்டரா இவங்க பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதே வெளியே தெரிஞ்சது. இல்லைன்னா அதுவும் தெரிஞ்சிருக்காதே.
அப்போ இது மூணு வருஷம் இல்லை, ஏழு வருஷமாக போயிட்டு எவ்வளோ வருஷமாக போயிட்டுருக்கு.
மூணு குவார்டர் நான் சொல்றது. அவங்க வெளியே ஒரு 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 ஹையர் அபிஷியல் ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தானே இது வெளியே தெரிய ஆரம்பிக்குது.
அப்போ தான் ஏழு வருஷமாக இந்த ப்ராப்ளம் இருக்குது. இது ஒரு அக்கௌண்டிங் எரர். இதுதான் எரர்னா இதுதான் எரர்னா இது ஒரு அக்கௌண்டிங் எரர். அக்கௌண்ட்ஸை நீங்கள் எப்படி வேணால் போடலாம். இவன் ஒரு விதமாக போட்டு காமிச்சுட்டு இருந்தான். செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல தான் ஆர்பிஐ ரூல்ஸ் மாற்றிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த எரர்னு டிசைட் ஆச்சு. ரெண்டாயிரம் கோடினே வச்சுக்கோங்க.
ம்.
ஸோ ரெண்டாயிரம் கோடி இல்லாத ப்ராஃபிட்டை அவன் கணக்கு காமிச்சிருக்கான். அந்த ப்ராஃபிட்டை ரைட் பேக் பண்ணணும். அது ரிசர்வ்ஸில் அடிக்கலை, நான் ப்ராஃபிட்லேயே முடிச்சிருவேங்கிறான். இந்த குவார்ட்டரும் ப்ராஃபிட் பண்ணுவேங்கிறான். அண்ட் ஒரு இண்டிபெண்ட் ஆளாக போட்டிருக்கான்.
ஆமா,
இண்டிபெண்ட் ஆளை போட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டா அன்றைக்கே வேலை தூக்கிடும். இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் நடந்தால் ஆர்பிஐ சொல்லியிருக்கும். முந்நூறு நேற்றே என்ன ஆர்பிஐயில் சொல்லிட்டான்னா இந்த எம்டியும் சிஓஓ ரெண்டு பேரையும் காலி பண்ணிடுன்னு.
அத வந்து ஆர்பிஐ சொல்லல அப்படின்னு இன்னைக்கு மேனேஜ்மெண்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. நாங்க அதை வந்து மீடியா ரிப்போர்ட்ஸ் பார்த்தோம், அது அப்படி இல்லை அப்படின்னு மேனேஜ்மெண்ட் அதை மறுத்திருக்காங்க.
அப்பா சிம்பிளாக ஒன்று சொல்லிடுறேன். ஆர்பிஐ ஒன் இயர் தான் இன்க்ரிமெண்ட் கொடுத்து, ஒன் இயர் தான்
ஆமா, இன்ஸ்டெட் ஆஃப் த்ரீ இயர்ஸ்.
ரைட்டா?
சிஓஓ இல்லை, வெளியாளை கூட்டின்னு வான்னு சொல்லிட்டான்.
ம். ம்.
இது எல்லாமே டினையலோட தான் ஆரம்பிக்கும். ரைட்டா?
அப்ப மேனேஜ்மெண்ட் ஏன் டினை பண்ணணும் சார்?
ஏன்னா அவனுக்கு சீட்டு போயிடும்ல.
இப்போ அது ஒரு இன்வெஸ்டருக்கு ஒரு கன்ஃபியூஷன் கொடுக்காதா?
அப்படி பார்க்குற ஜட்ஜே ரிசைன் பண்ணிட்டு, நேற்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா பார்த்துருந்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜில் ஜட்ஜு காசு அடிச்சிட்டான்னு வந்துடுச்சு.
ஆமா. ம். ஆமா. அவர் வீட்ல காசு எரிஞ்சதுக்கான இது இருந்ததுன்றது வந்தது.
பாஸ் ஐம்பது கோடின்னு பேசிக்கிறாங்க.
ஆமா. ம்.
எவ்வளோ? ஐம்பது கோடி. நாலு நாளில் நியூஸு கசிஞ்சு வெளில வந்திருக்கு. அவரை திரும்பி நீங்கள் அலகாபாத் கோர்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கீங்க.
கோர்ட்டு. சார் நான் அலகாபாத் கோர்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலையே சார்.
இருங்க, நீ நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கல்ல, நீ இந்தியாவில் தானே இன்வெஸ்ட் பண்ணியிருக்க.
இண்டஸ்இண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்தியால தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்.
அப்போ ஜட்ஜே ஃப்ராடுனா மார்க்கெட் என்ன ஒழுங்காக இருக்கும்?
கரெக்டா இருக்கணும்ன்றது செபி, நான் செபி.
கொஞ்சம் கொஞ்சம் செபி எங்கே? SEBI comes under the Supreme Court boss.
ம்.
உனக்கு என்ன சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு தான் பண்ணணும்னா எவிடன்ஸ்லாம் ஒரு சோத்து ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்.
ம்.
ரைட்டா? ஒரு கோடி ரெண்டு கோடி பிடிக்கல, ஐம்பது கோடி பிடிச்சிருக்காங்க.
Right sir.
இது ஐம்பது கோடி பிடிச்சிருக்காங்க.
ம்.
செபியில் இது மாதிரி நடந்ததுக்கு எவிடன்ஸ் இருக்குது. சுப்ரீம் கோர்ட் அதை கண்டுக்காமல் விட்டுடுச்சு. முன்னாள் செபியோட சீஃபு என்னெல்லாம் பண்ணாங்கன்னு லிஸ்ட்டு வந்து லிஸ்ட்டை கண்டுக்காமையே விட்டுடுச்சு நீங்கள் செபியை நம்புறதுனால. இது இண்டஸ்இன் பேங்கோட மோர் சீரியஸ் சார்ஜஸ். என்னது? இண்டஸ்இன் பேங்கோட more serious charges. Every management will try to sit. கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுற வரைக்கும் எல்லா மேனேஜ்மெண்ட்டும் உட்காந்துட்டு தான் இருக்கும். வெரி கிளியர், ஒன் இயரில் சுமந்த் கத்திப்பாலியா வெளில போய் தான் ஆகணும். ரைட்டா? இப்போ சிஇஓவே கிடையாது. சிஓஓவை நீ வெளிலேருந்து கூட்டின்னு வான்னு சொல்லிட்டான். So this will play out.
Okay sir.
Ah management சொன்னதை நான் வேலிக்கு ஓனான்னு சாட்சி. ஆர்பிஐ சொல்லணும், அந்த நியூஸை நான் சொல்லலை, we டினைன் ஆர்பிஐ சொல்லியிருக்கேன்னா.
இல்ல மேனேஜ்மெண்ட் தான் சொல்லியிருக்காங்க.
அப்புறம்
ஆர்பிஐ சொன்னதா ராய்டர்ஸ் சொல்றாங்க.
ஆமாம், அப்புறம் ராய்டர்ஸ் எவ்வளோ வருஷமாக இருக்கான்?
இல்ல இல்ல அது அப்படி இல்ல அப்படின்னு ரொம்ப வருஷமா இருக்கு.
ராய்டர்ஸ் எவ்வளோ வருஷமாக இருக்கான்? அவங்க தான் பேரன் ராட்ஸ் ராய்டர்ஸ்னு அவன் தான் ஃபஸ்ட்டு நியூஸே ஜேம்ஸான்.
லீடிங்
அவனுக்கு தெரியாமே சொல்லுவான். எது சோர்சஸே தானே.
அவங்களும் சோர்சஸ் சேர்ந்து தான் போட்டிருந்தாங்க. ஓகே.
இப்போ ஜ உனக்கு திரும்பி அந்த ஜட்ஜு கேஸ் இருக்குங்க, யாராவது நோட்டி நின்றதை பார்த்தாங்களா? வந்துருச்சு இல்லை வெளில, இப்படி தான் வரும். அசோக் ஹிந்துஜாவே முந்தா நேற்று நான் சொன்னதை படித்தேன்.
ம்.
மேனேஜ்மெண்ட் ஏதோ தப்பு பண்ணினதுனால தானே ஆர்பிஐக்கு அது மேலே நம்பிக்கை போயிடுச்சுன்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார்.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டும் ரெண்டும் நாலுன்னு. எனக்கு லைசன்ஸ் தான் வேணும், எனக்கு சுமந்த் கத்திப்பாலியா வேணாம்,
என்னமோ நடந்திருக்கு. நீங்க தூக்க சொல்றீங்க, நான் தூக்கிடுறேன்.
அவ்வளோதான். நீ தூக்க சொன்னால் தூக்கிடுறேன்னு சொல்லிட்டான். அவன் என்ன சொல்கிறான்?
எனக்கு என் பேங்கிங் லைசன்ஸ் தான் முக்கியம், சிஇஓ முக்கியம் இல்லை.
ஆமாம், ஆண்டவனே நீ சொன்னால் நான் தூக்கிடுறேன்ட்டான். திரும்பி திரும்பி ரெகுலேட்டர் will டிசைடுன்னு சொல்லிட்டான்.
ம்.
அப்போ நீ எவனை கை காட்டுறியோ அவனை போடுறேன்னு அர்த்தம்.
ஆமா, அது முன்னாடியே வந்த நியூஸ்.
ஆ அப்புறம் என்ன? இந்த மூணு மாதத்தில் எனக்கு போட்டால் என்ன, ஒம்பது மாதத்தில் போட்டால் என்ன, பன்னெண்டு மாதத்தில் போட்டால் என்ன? தூக்க போகிறது நிச்சயம்.
ஒரு பப்ளிக் செக்டர் பேங்க் கிட்ட இருக்கக்கூடிய டிரான்ஸ்பரன்சி இண்டஸ்இன்ல மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதை நீங்க எப்படி எடுத்துப்பீங்களா?
பப்ளிக் செக்டரில் இந்த ப எழுதின பதினாறு லட்சம் கோடியில் ஒம்பது லட்சம் கோடி பெரிய அக்கௌண்ட்டு. அப்போ அது டிரான்ஸ்பரன்சியை நான் சொல்லட்டுமா என்ன அக்கௌண்ட்டுன்னு?
ம்.
ஸோ எல்லாருக்கும் தெரியும் என்ன அக்கௌண்ட்டுன்னு. ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? எல்லா பப்ளிக் செக்டரோட பேங்க்கு இன்க்ளூடிங் எஸ்பிஐயோட மார்க்கெட் கேப்பை டோட்டல் பண்ணுங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் ஐசிஐசிஐயோட மார்க்கெட் கேப்பையும் பாருங்கள். மோஸ்ட் ஆஃப் the time எப்படி இருக்குன்னா, இவங்க market cap will be bigger than the sum of all the public sector banks. அப்போனா என்ன? The intelligent people in the market do not trust the numbers of the public sector bank.
ம்.
ஏதாவது ஒரு public sector bank four times five times book விற்குதுன்னு சொல்லுங்கள். ஸோ நீ பார்க்குறவனுக்கு சர்க்கார் மேலே நம்பிக்கை இருக்குங்கிறதுனால பேங்க்கை இன்வெஸ்டர் நம்பிட்டான்னு நினைக்காதீங்க.
Okay sir, fine. அடுத்த கேள்வி போயிடலாம் சார்.
ம்.
ஐடிசியில் என்னதான் நடக்குது? மார்க்கெட் மேலே ஏறினாலும் கிணத்துல போட்ட கல் மாதிரியே இருக்கு, கீழே இறங்குனாலும் கிணத்துல போட்ட கல் மாதிரியே இருக்கு.
ம். அதுதானே வேணும் உங்களுக்கு. உங்களுக்கு டிவிடெண்ட் வந்துடுறது, பிஸ்னஸ் ஏறிட்டே இருக்குது, அஞ்சு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட்டு.
இல்லை, சர்ப்ரைசிங்லி என்னுடைய கேள்வி ஏன் இது வருதுன்னா, மார்க்கெட் பதினஞ்சு பர்சன்ட் விழுந்ததுக்கு அப்புறமும் இது வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that டெய்லியும் point two percent point three percent அது அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்கு.
ஏறும் ஏறுறது ஏன்னா because it is not a favourite of the investors.
Why is it so?
என்னோட philosophy, you always buy what is not popular. நான் வந்து ஐடிசி வாங்குறது ஏன்னா அது யாருக்கும் பிடிக்காது. நான் இண்டஸ்இன் பேங்க் வாங்கினேன் ஏன்னா எவனுக்கும் அதை பிடிக்காது. நீங்கள் பிடிச்ச ஸ்டாக்காக வாங்கினீங்கன்னா ப்ராஃபிட் பண்ண முடியாது,
வாலடைலிட்டி ஜாஸ்தியாக இருக்குமோ?
ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். நீ கேட்கல, நான் சொல்கிறேன். டாட்டாவோட குரூப்பில் ஆ மூணு லட்சம் கோடி குறைஞ்சிருக்கு.
அடுத்த கேள்வி அதுதான். மார்க்கெட் கேப் குறைஞ்சிருக்கு.
ஏன் குறைஞ்சிருக்கு? வைர ஊசியில் இறங்கியிருக்கு. நான் சொன்னபோது நீ வைர ஊசி வாங்கியிருந்தா என்ன இருக்கும்? ஐயோ ஐயோ ஐயோன்னு இருப்ப. எதனா விழுந்திருக்கு? ட்ரெண்ட் விழுந்திருக்கு, மகா வைர ஊசி.
ஆமாம்,
டைட்டன் விழுந்திருக்கு, வைர ஊசி. டாடா கன்சியூமர் விழுந்திருக்குது, வைர ஊசி.
டாடா டெக்னாலஜிஸ் விழுந்திருக்கு, எலிக்ஸி, டாடா கெமிக்கல்ஸ், டைட்டன்.
இதுதான் டாடா டெக்னாலஜிஸு, எலிக்ஸி, இது எல்லாமே இதில் இதில் நீங்கள் வெறும் டாடா கெமிக்கல்ஸ் ஒன்று தான் கன்சிடர் பண்ணுற மாதிரி இருக்குது. டாடா மோட்டார்ஸ் மட்டும்தான் கன்சிடர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு வைர ஊசி ஸ்டாக்கு கீழே விழுந்தாலும் வலிக்கும்.
இல்லை, இவ்வளோ தூரம் விழுந்திருக்கு, மூணு லட்சம் கோடி மார்க்கெட் கேப் குறைஞ்சிருக்கு அப்படின்னாலும் இது வைர ஊசி தானா?
ஈவன் நோ வைர ஊசி தான்.
ஓகே.
ஆஸ் பேசிக்லி ஏர்னிங்ஸ் எவ்வளோ, க்ரோத் எவ்வளோ, அவ்வளோதான் மேட்ரு.
ம் எவ்வளோ சார்? இப்போ டெஸ்லா வந்து இந்தியாக்குள்ளே வந்தது அப்படின்னா ஒரு பயம் இருந்தது. மகேந்திராவாகட்டும் இல்லை டாடா மோட்டார்ஸ் ஆகட்டும், அவங்களோட ஷேர்ஸ் எல்லாம் இன்னும் நம்ம ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பேசும்போதே அப்போ டாடா மோட்டார்ஸ்லாம் எனக்கு ரெண்டு பி த்ரீ பி எல்லாம் கிடைக்குமா அப்படின்லாம் நம்ம பேசிட்டு இருந்தோம்.
ம்
இப்போ என்னடான்னா ஹோல்சேலாக குண்டூசியிலிருந்து எல்லாத்தையும் நானே பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு டாடா குரூப்பே டெஸ்லாட்ட இருந்து எல்லாம் வாங்கிட்டாங்க போல் இருக்கு. சைனால இருந்து செரிக்கிட்டு இருந்து கார் வாங்கிட்டு வந்து இங்கே இறக்குவாங்கன்னு நம்ம பேசிட்டு இருந்தோம்.
ஈவன் நோ
டெஸ்லாக்கு என்ன வேணுமோ எல்லாம் நானே பண்ணி கொடுத்துட்றேன்ற மாதிரி.
ஆமாம்ப்பா, டாடா ஆட்டோ காம்பனன்ட்ஸ் எங்கே சைனாலேருந்து தான் இங்க கொண்டு வரோம்.
ம்
ஸோ சைனாவோட மேனுஃபேக்சரிங்கை தான் அவன் காப்பி அடிக்கிறான். நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ பண்ண முடியும்னா என்னாலையும் பண்ண முடியுங்கிறான், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ இதை இப்படி பார்க்கலாமா சார்? ஸ்டார்லிங்க் உள்ள ஃபர்ஸ்ட் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா ஓவர் நைட் வந்து ஜியோவும் ஏர்டெலும் போய் கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி தான் டாட்டாவும் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
டெஸ்லா வரக்கூடாதுன்னு இன்னைக்கு கூட பேன் கிடையாது.
ம்
ஸ்டார்லிங்க் மேலே இருந்தது பேன்.
பேன் அங்க அந்த மணிப்பூர் ஓரமா அங்க அந்த டெரரிஸ்ட் இது இருந்தது
அதனால் பேன், அதனால் பேன், இந்தியா ஃபுல்லாக பேன். டெஸ்லா கொண்டு வரலாம். டியூட்டி எவ்வளோ கட்டுவேங்கிறது தான் கேள்வி.
பிரச்சனை. ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் டியூட்டியே நீங்கள் ஃபிஃப்டீன் பர்சன்ட் டியூட்டி ஆக்குறீங்க. ஃபிஃப்டீன் பர்சன்ட் டியூட்டி ஆக்கினா எனக்கு செரி சீப்பாக இருந்தால் செரி தானே கொண்டு வந்து இறக்குவேன்.
அப்போ டாட்டாக்கு வந்து வின் வின் சுச்சுவேஷன். டெஸ்லாக்கான பார்ட்ஸையும் நான் கொடுத்துட்றேன், இது காஸ்ட்லியா இருக்குன்னா நான் செரியும் கொண்டு வந்து இங்க வச்சிடுறேன், எது வேணுமோ வாங்கிக்கோங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான்.
ஓகே, இது மாஸ்டர் ஸ்ட்ரோக் மாதிரி இருக்குது.
You always play to win. நான் எப்போதும் இந்த சோலே படத்தில் சொன்னான், heads I win tails you lose money தான். ஸோ நான் எப்படி எப்போதும் அட் ஆல் டைம்ஸ் நான் ஜெயிக்கிற மாதிரி சுச்சுவேஷனுக்கு மேனேஜர் பண்ணுறது தான் பெட்டர்.
ஓகே சார், கடைசி கேள்வி. மணப்புரம் வந்து நேற்று வீடியோவில் நீங்கள் சொல்லும்போது நான் முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன், நாற்பது ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு.
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி.
ஆ, கர்நாடகா பேங்க்கும் நீங்கள் அதே சொல்லியிருக்கீங்க. எங்களை ஸ்மால் கேப்லலாம் இன்வெஸ்ட் பண்ணாத, அப்படி ரிஸ்க்கு, ஸ்மால் கேப் மீடியம் கேப்பில் பெரிய ரிஸ்க் இருக்குன்னு சொல்கிறீங்க, ஒத்துக்கிறோம். ஆனால் மணப்புரம் கர்நாடகா பேங்க்கெல்லாம் எப்படி நீங்கள் அதை பிடிக்கிறீங்க? அந்த அந்த நாட் முப்பது ரூபா நாற்பது ரூபா அப்படின்னு பார்க்கும்போது எப்படி அதை பிடிக்கிறீங்க?
மணப்புரம் இப்போ எந்த வருஷத்தில் ஸ்டார்ட் ஆச்சு? Nineteen forty nine. அப்போ எவ்வளோ வருஷம் ட்ராக் ரெக்கார்ட் இருக்குது?
அங்கே ஒரு ஐம்பது எழுபது வருஷம்.
அதான் ஆன்சர். இன்னொரு கம்பெனின்னே கேட்டேன், கர்நாடகா நூறு வருஷமாக இருக்குது ஆல்மோஸ்ட்.
கர்நாடகா பேங்க். இல்லை சார், இந்த ஒரு ஆயிரம் ஸ்டாக்ல எப்படி அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக்கை நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க? வாட் அது சூட்சமா என்ன?
என்ன படிச்சுட்டே இருக்கிறது தான்.
ஒரு ஒரு ஆயிரம் ஸ்டாக்ல
இப்போ நேற்று நைட்டு நைக்கி வாங்கினேன். நேற்று எவ்வளோ பேர் நைக்கி வாங்கியிருப்பாங்க? பர்க்ஷயர் ஹாத்வே நான் வாங்கினேன். ட்ரேடோட ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினாருங்க. ஃபைவ் டுவெண்ட்டி த்ரீங்கிறது நம்ம டூ டுவெண்ட்டீஸ்லேருந்து வாங்கின்னு இருக்கோம். So it has gone up. So இது வந்து க்ளோன் பண்ணுறது தான். Once you know what somebody is doing, அதை அப்படியே காப்பி அடிச்சிங்கன்னா you will get better. So எப்போதுமே வந்து நீங்கள் லாஸ் ஆகிடுச்சுன்னு அழக்கூடாது. Loss is only a buying opportunity. Fundamentally ஏதாவது தப்பாக இருந்தால் தான் ப்ராப்ளம். ஆர்பிஐ தான் நடத்த போனால் நான் காசு இறக்க வேண்டாம், ஏதோ ரைட் ஆஃப் பண்ணால் இன்னும் விழும், விழுந்தால் வாங்கிக்க. அந்த பேட் பாய் மேனேஜர் கிடையாதுன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. இவனு நான் தூக்கி வெளில போடுறேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம்?
கல்யாண் ஜுவல்லர்ஸ் ஷேரை வந்து பிளெஜ் பண்ணதுக்கும் ஹிந்துஜா குரூப் ஷேரை பிளெஜ் பண்ணி ஆர் கேப் வாங்கினதுக்கும் என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க?
இந்துஜாக்கு வந்து அன்லிமிட்டெட் சோர்ஸ் ஆஃப் மணி இருக்குது. கல்யாணுக்கு இருக்கான்னு எனக்கு தெரியாது.
அதனால அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு யோசிக்கிறீங்க.
அப்படின்னு சொல்ல, கல்யாணோட பிஸ்னஸ் மாடலில் ஒரு ஃப்ளா இருக்குது. Most of his showrooms are franchise owned, company operated.
Operated.
So நீ பணத்தை போடு, உனக்கு ரிட்டர்ன் தரேன்னு சொல்லி கொடுத்துன்னு இருக்கான்.
ம்
ஒரு ரைசிங் மார்க்கெட்டில் கொடுத்துருவான். மார்க்கெட் ஃப்ளாட்டாகவோ இறங்க ஆரம்பிச்சதோ you will find the problem in Kalyan gold price.
Okay,
But I don't see that problem in the next two years.
fine. Okay sir, இவ்வளோ நேரம் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க. இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது, அதோட கண்டினியூஷன் நாளைக்கு வரும், பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸையும் பார்க்க சொல்லுங்கள். எங்களுக்கு நாலு அதர் சேனல் இருக்குது. பைசா போல்தா ஹிந்தி சேனல், மணி மாட்டுலூன் தெலுங்கு சேனல், மணி மாத்தூன் கன்னடா சேனல், Money Pechu மலையாளம்னு மலையாளம் சேனல். இந்த எல்லா லிங்க்ஸும் கீழே இருக்கும். உங்களுக்கே தெரியும் அந்த பாஷைகள் இதில் கனெக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட சொல்லி அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.